நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஸ்கூலுக்கு அந்த இன்டர்வல் டைம் விட்டால் போதும், உடனே போய் இந்த நாவப்பழம் இலந்த பழம் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப பிடிக்கும் அது.
Audio Jungle.
Guys எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறோம். லஞ்ச் vlog இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம கடைக்கு போயிட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குற வேலை இருக்குது கொஞ்சம், அதெல்லாம் வாங்கிக்கிட்டு கொஞ்சம் ஒரு ட்ரெஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன் பேரனுக்கு. அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சின்னதாகிடுச்சு. அதை போயிட்டு மாற்றிட்டு கரெக்டான ட்ரெஸ் அளவில் எடுத்துகிட்டு அப்படியே வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நம்மளோட vlog-ஐ ஆரம்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையிலேயே ஷாப்பிங் கிளம்பிட்டதால் கொஞ்சம் ரோடு ஃப்ரீயாக இருந்துச்சு, டிராஃபிக்லாம் ரொம்ப இல்லை. இன்னும் கொஞ்சம் லேட்டாக போனோன்னா ரொம்ப வண்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றணும். தென் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தேன். அவனுக்கு கொஞ்சம் பேண்ட்டு மட்டும் சரியாக இருந்துச்சு. சட்டெல்லாம் நல்ல டிசைனாக இருந்தது, ஆனால் சின்ன சைஸாக இருந்தது. சைஸ் பெருசாக இருந்தாலுமே கையெல்லாம் அவனால் விட முடியல. அதனால் பேண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு ஷர்ட்டு எடுக்கலை. அவனை கூட்டிகிட்டு வந்து தான் எடுக்கணும். நான் அப்படியே வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். மார்க்கெட் போயிட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ என்னென்ன காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன், நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு, நல்லா ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் வாழைக்காய். முள்ளங்கி வாங்கிட்டு வந்தேன், அது நல்லா பிஞ்சு முள்ளங்க, நல்லா இருக்குது இந்த முள்ளங்கி, சூப்பராக இருந்துச்சு. இது வாங்கிட்டு வந்தேன். கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்தேன். லெமன் வாங்கிட்டு வந்திருக்கேன் 3. இது வந்து பீன்ஸும் அவரைக்காயும் வாங்கிட்டு வந்தேன். சாம்பார் இல்லைன்னா பொரியலுக்கு சூப்பராக இருக்கும். கேரட் வாங்கிட்டு வந்திருக்கேன். தக்காளி ஏற்கனவே இருக்குது, அதனால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் தக்காளியும் வெங்காயமும் கொஞ்சம் இருக்குது, தீர்ந்து போயிருமேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கேன், இங்கே வெங்காயமும் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய் சூப்பராக இருந்துச்சு, முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், வாழைக்காய் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன், கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தேன். இந்த காய்கறி போதும் எங்கள் வீட்டுக்கு. ஏன்னாக்கா நடுவில் வந்து சிக்கனு மட்டனு ஏதாவது ஃபிஷ் ஏதாவது வாங்கிட்டோம்னா அது செலவாயிரும். அப்புறம் காய்கறி வந்து மிச்சம் மீந்து போயிடுது. நம்ம நிறையா வாங்கி ஸ்டஃப் பண்ணோம்னு வச்சுங்க, சிக்கன் மட்டன் இருக்கிறப்ப அதை தான் சாப்பிடுவாங்க, காய்கறி ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதில் இவ்வளோ போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ராவாக என்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா இளநீ வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதால இளநீ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் எனக்கு பிடிச்ச நாவப்பழம் வாங்கிட்டு வந்தேன். நாவப்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு, சூப்பராக இருக்கும் நாவப்பழம். இதை இப்படியே சாப்பிடக்கூடாது, சளி பிடிச்சிக்கும், தொண்டை கட்டிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி வாங்கின உடனே சாப்பிடக்கூடாது. இது என்ன பண்ணணும்னா கழுவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு குலுக்கி வெயிலில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா தொண்டை கட்டிக்காது, சளி பிடிக்கவும் பிடிக்காது. உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா மிளகுத்தூள் கூட போட்டு சாப்பிடுங்க. இதை கழுவிட்டு அதில் கொஞ்சம் உப்பும் மிளகுத்தூளும் போட்டு குலுக்கி கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா தொண்டை கரகரப்புலாம் இருக்காது. ஆனால் இது நார்மலாக சாப்பிட்டீங்கன்னா உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது ரொம்ப பிடிச்சது. இது இப்போ இந்த சீசன் ஆரம்பிச்சதால எல்லா இடத்துக்குமே நாவப்பழம் விற்கிது, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதான் நான் வாங்கிட்டு வந்த மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்த காய்கறி.
பழம் நல்லா வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சூப்பராக இருக்குது. நான் சாப்பிட போகிறேன். நல்லா செம்மையாக பழுத்துருக்கு பாருங்களேன், அப்படியே கணிஞ்சு போயிருக்கு. சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டு, ஸ்வீட்டாக இருக்குது. நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் ஸ்கூலுக்கு அந்த இன்டர்வல் டைம் விட்டால் போதும், உடனே போய் இந்த நாவப்பழம் இலந்த பழம் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ரொம்ப பிடிக்கும் அது.
இன்னைக்கு லஞ்ச் வந்து சிம்பிளான லஞ்ச் தான். கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு சாம்பார், வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெஷ்ஷாக. இதை வந்து நம்ம என்ன பண்ண போனோம்னா ஃப்ரை பண்ணல, அடிக்கடி ஃப்ரையே பண்ணி பண்ணி போர் அடிக்குது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி இதை புட்டு பண்ண போகிறேன். அதனால் இட்லி பானையில் இதை வச்சு அவிக்க போகிறேன். வேக வச்சுட்டு இந்த தோலை எடுத்துட்டு நல்லா கேரட் துருவியில் நல்லா துருவிட்டு இப்போ தாளிக்கலாம். சூப்பராக இருக்கும் புட்டு. நம்ம வேக வச்சுக்கலாம் இதை. இது ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும், சாம்பார் தாளிச்சிருவோம். இட்லி தட்டு வச்சு அது மேலே வச்சுருக்கேன். இட்லி தட்டை ஒன்றை வச்சு அது மேலே வாழைக்காய் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா அப்படியே வெந்து போயிடும் வாழைக்காய். நம்ம எடுத்துட்டு அதை அப்படியே தோலை உரிச்சிட்டு சீவி அதை துருவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப குழ குழன்னு ஆகாமல் கொஞ்சம் திக்காகவும் இருக்கணும், அதே சமயம் நல்லா வெந்திருக்கணும். அந்த பதத்தில் நம்ம வந்து வேக வைக்கணும். ரொம்ப குழ குழன்னு இருந்துச்சுன்னா அந்த கேரட் மாதிரி துருவ முடியாது. குழ குழன்னு இருக்கும். அந்த கேரட் சீவுறோம் பார்த்தீங்களா, அதில் சீவும் போது பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால் நல்லா ஒரு நெத்து பதமானு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நம்ம இதை வேக வச்சு எடுக்க போகிறோம். வேக வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். சாம்பாரும் தாளிச்சிருவோம்.
இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் தான் பிளான் பண்ணியிருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துடலாம்.
கருவேப்பிலையும் போட்டுருவோம். சிம்பிள் சாம்பார் தான். குழம்பு மிளகா பொடி போட்டு அப்படியே செய்ய வேண்டியது தான். இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இதை வதக்கிட்டு பருப்பு சேர்த்துருவோம். துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், கடைஞ்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றிடலாம். நம்ம தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். காய் வேகிறதுக்கான தண்ணி, சாம்பார் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுடலாம். இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகா பொடி 2-2.5 ஸ்பூன் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் 2 ஸ்பூன் போட்டாலே போதும். உப்பு தேவையான அளவு 2 ஸ்பூன் போடுறேன் நான். போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு காய் வேகட்டும். புளி கரைச்சி ஊற்றிடுவோம். புளி வந்து ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸு ஊற வச்சுருந்தேன், அதை கரைச்சி ஊற்றிக்கிறேன். காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாமே இந்த சமயத்தில் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரே ஒரு துண்டு வெல்லம் போட்டிங்கன்னா சாம்பார் செம்மையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி கல்யாணத்துலலாம் போனால் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டு வந்துடும். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. அதை ஆறிக்கிட்டு இருக்கட்டும். சூடோடு அதை உரிக்க முடியாது, சுடும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. காய்கறிலாம் வெந்துருச்சு. குழம்பு தேவையான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக பெருங்காயம் லாஸ்ட்டில் தான் நான் போடுவேன். போட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 2 நிமிஷம் கழித்து கலந்துட்டு நம்ம பரிமாறத்துக்கு ரெடியாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நெய் வாசத்தோட சூப்பராக இருக்குது. முன்னாடியே பெருங்காயம் போடலாம். பெருங்காயம் வாசம் தூக்கலாக இருக்க மாட்டேங்குது. பெருங்காயம் போட்ட அந்த வாசமே இருக்க மாட்டேங்குது. அதனால் நான் லாஸ்ட்டில் போட்டு மூடிடுவேன். நீங்கள் நெய் போட்டால் போடலாம், இல்லை தேங்காய் எண்ணெய் கூட ஒரு 2 ஸ்பூன் போட்டு மூடிட்டிங்கனாக்கா சாம்பார் செம்மையாக இருக்கும். வாழைக்காயை நல்லா உரிச்சிட்டு இதை சீவிடலாம். நல்லா ஆறிடுச்சு. அந்த தோலெல்லாம் அந்த மாதிரி உரிச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அந்த மேலே உள்ள அந்த திக்கான தோலை மட்டும் உரிச்சிட்டா கூட போதுமானது. சூப்பராக இருக்கும் புட்டு. ரொம்ப நாளாச்சு புட்டு செஞ்சு, எனக்கு அது மறந்தே போயிடுச்சு. வறுவலே ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நல்லா மிளகாத்தூளை போட்டு நல்லா வறுத்து வறுத்து வச்சுருவேன். இந்த தடவை தான் கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு புட்டு செஞ்சேன். இது வந்து பசங்க நல்லா சாப்பிட்டாங்க. என் பையன் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டான். கப்பில் போட்டு கூட சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னடா இவ்வளோ ஆசையாக சாப்பிட்றானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். எனக்கு ரொம்ப அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி துருவிடலாம். ஏன்னாக்கா கையால் பிசைய முடியாது உங்களுக்கு, அப்படி கட்டி கட்டியாக வரும். இந்த துருவலில் போட்டு துருவினா நல்லா வரும். 1-2 கட்டியாக இருந்தாலுமே நம்ம கையால் உடச்சி விட்டு இப்படி சாஃப்டாக வச்சுக்கணும். அது வேகிற நேரம் தான் நம்மளுக்கு தாளிக்கிறது ரொம்ப ஈஸி. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருங்க.
கடுகு, கடலைப்பருப்பு போடலாம். கடலைப்பருப்பு போட்டாக்கா பல்லுலலாம் சிக்குது அப்படின்னுவாங்க. அதனால் நான் கடலைப்பருப்பு போடல. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். வெங்காயம், இஞ்சி கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகா போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுக்குவோம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். எதுக்குன்னா வாழைக்காய் வாயுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனால் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுடலாம். நம்ம புட்டுக்கு தேவையான உப்பை இப்போவே போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா பாதி பதம் வதங்கினா போதும். ரொம்ப வதங்கணும் அப்படின்னு இல்லை, ஏன்னா கலர் மாறிடுது. நல்லா கிளாஸியாக வதங்கினதுக்கு உடனேவே நம்ம துருவி வச்சுருந்த வாழைக்காயை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேங்காய் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் லாஸ்ட்டில் ஊற்றி கிளறி விட்டுருவோம். அப்போ தான் ட்ரை ஆகாமல் இருக்கும். இல்லைன்னாக்கா நம்ம ஆரம்பத்தில் எண்ணெய் ஊற்றிருப்போம், அது வந்து நம்ம வாழைக்காயை இழுத்துக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ட்ரை ஆகாமல் இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சமாக வத்தலும் வறுத்துக்கிறேன். வத்தல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். வத்தலும் மோர் மிளகாவும் வறுக்க போகிறேன். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் புட்டு, வத்தலும் மோர் மிளகாயும் தான் இன்றைக்கி சாப்பாடு. தயிர் இருக்குது, ரசம் வைக்கலை. லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. இந்த அப்பளம் நல்லா இருந்துச்சு. நல்லா மசாலாலாம் போட்டு செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த வத்தல். ஒரு குட்டி அப்பளம் மாதிரியும் இருக்குது, அதே சமயம் நல்லா காரமாக இருக்குது. நல்லா மசாலாலாம் போட்டிருக்கிறதால மோர் மிளகாயை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். மோர் மிளகா சாப்பிடும்போது ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிடும்போது கடிக்கக்கூடாது, ஏன்னா உள்ளார புகையாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு மோர் மிளகாயை லைட்டாக உடச்சி விட்டுறணும். அதில் உள்ளே இருக்கிற புகைலாம் போயிடும். அப்போ தான் புறையேறாது. சூப்பராக லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், வாழைக்காய் புட்டு, நல்லா வத்தல் வறுத்து வச்சுருக்கேன், மோர் மிளகாய், நல்லா கெடா நார்த்தங்காய் ஊறுகாய், செம்மையான லஞ்ச் ரெடி. இந்த லஞ்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.